நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
உங்களுக்காக சன்ரூப் வண்டி, அதுவும் ஹெச்பேக்ல சன்ரூப் வண்டி. வீடியோ போடுறோம், நாளை சேல் ஆகணும், அப்படிப்பட்ட ப்ரைஸாக இருக்கணும்.
ஆமாம்,
மிடில் கிளாஸ் ஃபேமிலி பீப்புள் எல்லாருமே நம்மளாலே சன்ரூப் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருப்பீங்க. கனவெல்லாம் இன்னைக்கு வந்து விட்டுறலாம். இன்னைக்கு உங்களுக்காக சன்ரூப் வண்டி, அதுவும் ஹெச்பேக்ல சன்ரூப் வண்டி. குழந்தைங்களா இருந்தால் கூட அப்படி ஜாலியாக அப்படி மலைச்சாரலை என்ஜாய் பண்ணிட்டு போனால் சூப்பராக இருக்கக்கூடிய வண்டி. இன்னைக்கு செவர்லெட் பீட்டில் தான் இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுவும் டீசல் கார், டாப் மாடல், எல்லா வீலுமே அலாவில் போட்டு சும்மா பக்கா கண்டிஷனில் நம்ம ஜெயமாருதியில் தான் வந்து வந்திருக்கு. ரவிண்ணா, இதை ஏன் மிடில் மிடில் கிளாஸ் பீப்புளோட ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்கிறோம்?
எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். என்னோட பையனே சன்ரூப் பண்ணி தான் ஆசைப்படுவான்.
கண்டிப்பாக
ஸ்டாண்டர்டில் நிற்க நிற்ப நின்று வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் லோ பட்ஜெட்டில் சன்ரூப் பண்ணி கொண்டாந்துருக்கோம். ரெ- ரெண்டு ஓனர் கண்டிஷனில் பதிமூணு மாடல்.
இன்னைக்கு வீடியோ போடுறோம், நாளை சேல் ஆகணும், அப்படிப்பட்ட ப்ரைஸாக இருக்கணும்.
ஆமாம், டீஸ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா அதுவுமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும்.
ஏன்னா சன்ரூப் வண்டினாலே மேக்ஸிமம் பெட்ரோல் காரில் வரும், சில பெரிய ஹை ஹை லக்ஸரிஸ் வண்டியில்.
ஆமாம்,
அப்போ பட்ஜெட் வந்து ஹெவியாக இருக்கும், கிடைக்காது.
ஹெவியாக இருக்கும், மைலேஜும் கிடைக்காது. இது மைலேஜும் அதிகம், பட்ஜெட்டும் கம்மி.
ஸோ இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியணுமா? அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வண்டியோட மாடல் என்னண்ணா?
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு.
ரெண்டே ஓனர் தான்.
ரெண்டே ஓனர் கண்டிஷனில் கஸ்டமர் நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காப்புல.
அப்படியே கலர் பிளாக் கலரில் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், நாலு
மிரரு குட்டியாக ஒரு மிரரு, சன்ரூப் அதுவும் ஃபுல் ஓப்பனு, நல்லா இருக்கு.
ஆமாம் நாலு நாலு வீலுமே அலாய் வீல் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க.
அப்படி குட்டி பசங்களே என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க.
கோல்டன் கலரில்.
சும்மா பிளாக் கலரில் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்,
அலாய்வீல் வந்து இது எப்படி கோல்டு கலரில் அப்படியே நிமிர்ந்தது, என்ன ரீசன்?
கோல்டு கலரில் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க கஸ்டமர்.
ஓகே, உள்ள அப்படியே வாங்க.
டீசல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்ரு தாராளமாக கிடைக்கும்.
குட்டியாக ஒரு டிவிலாம் வச்சுருக்காங்க உள்ள. ரிவர்ஸ் கேமரா அந்த மாதிரி இது பண்ணிருக்கா.
அது மீட்ரு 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 ஆ
ஓகே பாருங்க, கையெல்லாம எல்லாம் தெரியுது. அப்படி உள்ளவாங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர், பவர் ஸ்டீரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும் சார், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும்.
சூப்பர். அந்த வண்டிக்கு ரேட் என்ன சொல்ல போகிறோம்?
ஏசி நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசியுமே அப்படியே குற்றாலம் மாதிரி குளு குளுன்னு இருக்கும்.
வண்டி எல்லாம் நீட்டாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான்.
ஒன்று தொண்ணூறுக்கு.
ஒன்று தொண்ணூறுக்கு சன்ரூப் வண்டி. இன்டீரியர்லாம் நல்லா ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. இது முன்னே வச்சுருந்த கஸ்டமரு. வண்டி எல்லாம் தெளிவாக இருக்குது.
அவங்க சொன்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஒரு சொகுசான வண்டி வாங்கணும்பா, பட்ஜெட் கம்மியாக வேணும்பா அப்படின்னா அந்த வண்டியை நீங்கள் ரெண்டு ட்ரை பண்ணலாம். நேரில் வாங்க, ரேட்டை கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க. கொடுத்துடலாம்லாண்ணா?
கண்டிப்பாக கொடுத்துடலாம். வாங்க, நேரில் வாங்க. வண்டி நம்ம ரேட்டு கம்மியாக தான் சொல்லுவோம். வண்டி தெளிவாக இருக்கும்.
லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி போடி வழியில் மகிழ்வண்ணநாதபுரத்தில் தான் நம்ம ஜெயமாருதி ஆட்டோகான் ஷோரூமில் தான் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஸோ குயிக்காக கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி பிடிச்சிருந்தா உடனே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.